என்னக்கா யாரையும் காணும், நீங்கள் மட்டும் தான் வந்திருக்கீங்க?
ஏய், எல்லாரும் வந்திருப்பான்னு நினச்சேம்மா. எனக்கு முன்னாடியே எல்லாரும் கிளம்பியாச்சுன்னு சொன்னாளுங்க. ஒருத்தையும் காணும், வந்துட்டு இருப்பாங்களா இருக்கும். இந்தா ஊறுகாய் போட்டு எடுத்துகிட்டு வந்தேம்மா. மாங்காய் ஊறுகாய் நல்லா இருக்கும். நேற்று நைட்டு தான் போட்டேன் பார்த்துக்கோ. ஊறதுக்கு எப்படியும் ஒரு 5-6 நாள் ஆகும். சும்மா இப்போதைக்கு சாப்பாட்டுக்கு கூட ஒன்று ரெண்டு பீஸ் வச்சு சாப்பிடு, சரியா? வாய்க்கு நல்லா இருக்கும்.
ஏக்கா எனக்கு வேண்டியா போட்டிருந்தீங்க, ரொம்ப தேங்க்ஸுக்கா. எனக்கு மாங்காய் ஊறுகாய்னா ரொம்ப பிடிக்கும். இப்போ ஒன்றுமே எனக்கு சாப்பிடணும் போலே இல்லை. கொஞ்சம் ஊறுகாவும் அந்த சுடு தண்ணி இருந்தால் கூட போதும்க்கா, நல்லா இருக்கும். நீங்கள் போட்டால் 5 நாளில் ஊறிடுமாக்கா?
ஆமாம், வாய்க்கு ஊறுகாய் இப்போ நல்லா இருக்கும். வேற என்ன செஞ்சு கொண்டு வரேன் என்ன? கொஞ்சம் ரெண்டு உனக்கு சாப்பிடணும், எதனா சாப்பிடணும்னு சொல்லி நான் எல்லாம் செஞ்சு கொண்டு வரேன். ஆட்டுமா?
ஏக்கா என் மேலே எவ்வளவு பாசம் வச்சுருக்கீங்க. நான் வந்து பணம் காசு அவ்வளோவா சேர்க்கலக்கா. ஆனால் உங்களை மாதிரி நல்ல மனுஷங்களை நிறைய சம்பாதிச்சு வச்சுருக்கேன். அது ஒன்று தான் நான் சேர்த்த சொத்து.
என்னக்கா சொத்து கித்துன்னு பேசிட்டு இருக்கீங்க? யார் சொத்து வாங்கி போட்டிருக்கா?
ஆமாம், வாங்கி போட்டிருக்கோம் வா. நான் ஒரு 10 ஏக்கர் வாங்கி போட்டிருக்கேன். லட்சுமி அக்கா ஒரு 20 ஏக்கர் வாங்கி போட்டிருக்காங்க. உனக்கு வேணுமா? அங்கே ஏக்கர் ஏக்கரா ஓசியில் கொடுக்கானா.
கேட்க தானம்மா செய்ய, சொத்துன்னு பேசுனீங்கல்ல, அதானே கேட்கேன். யாரும்மா சொத்து வாங்கி போட்டிருக்கா? ஆமாம், உனக்கு ஏன் இவ்வளோ நேரம்? அப்போதே கிளம்பிட்டேன் வச்சேன்னு சொன்னேன். இவ்வளோ நேரமா? நானும் வந்து அரை மணிக்கு ஆச்சே.
அது இருக்கட்டு, முத இந்த பழ கூடைய எந்த பழக்காரர்கிட்ட திருடிட்டு வந்த?
ஆமாம், திருடிட்டு வாரா, திருடிக்கிட்டு. பாருங்கக்கா இவளுக்கு கொழுப்ப. அவளுக்காண்டி மெனக்கிட்டு ஒரு கடையில் சொல்லி வச்சு நல்ல ஆப்பிளாக வாங்கிட்டு வந்தாச்சுன்னா திருடின்னு பட்டம் கட்டுதா பாருங்க. சும்மா இரி நெட்டவள்ளி, பாவம் அவளே வேலோடி கூடையும் தூக்க முடியாமல் தூக்கிட்டு வந்துட்டு இருக்கா. அவளை போய் கிண்டல் அடிச்சிட்டு இருக்க.
இல்லைக்கா, அந்த போஸ் அப்படி தானே இருக்கு, அதுக்கு தான் சொன்னேன். எங்கேயோ திருடிட்டு தூக்க முடியாமல் தூக்கி ஓடி வர மாதிரிலாம் இருக்கு.
சரி, நீ ஏன் இவ்வளோ நேரம் அதை சொல்லு முத. அதை ஏன் கேட்கீங்கக்கா? இந்த கூடையை சரி கூடையை கவரில் போட்டு கொண்டு வரலாம் பார்த்தேன். சரி கூடையோடி கொண்டு வந்தா இந்த கூடையில் உள்ளி இள்ளி போட்டு வைப்பாள அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்தால் ரோட்டில் ஒரு வர வழி இல்லைக்கா. ஒவ்வொரு மனுஷங்களா பழ கூடையை எடுத்துகிட்டு போகிறீங்களே, எங்கே போகிறீங்க எங்கே போகிறீங்க, ஒரு கிலோ ஆப்பிள் எவ்வளவு, ஒரு ஆப்பிள் தருவீங்களா? ஐயோ வர முடியல. ஒவ்வொருத்தங்களா ஒரு பழமாக கேட்டா சரி பாவமேன்னு சொல்லி ரெண்டு பழத்தை கொடுத்துட்டு வாரேன். இப்போ சொல்லி முடியலக்கா.
ஆமாம், நீ தானே நல்லா கொடுப்ப பழத்தை.
இந்தாம்மா, உடம்பு எப்படி இருக்குது? பரவாயில்லையா நெட்டவள்ளி? உடம்புக்கு வாந்தியெல்லாம் எப்படி இருக்குது? இந்தா அவங்க மெனக்கெட்டு சொல்லி வச்சு இந்த ஆப்பிள் கூட ஆப்பிள் வாங்கிட்டு வந்தாங்க. கூடையில தான் கொடுக்கணும்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. அதான் கொண்டு வந்தேன். என்ன ஆப்பிளை நல்லா வெட்டி ஜூஸ் போட்டு சாப்பிடு, பிள்ளை நல்லா ஆப்பிள் கலரில் பிறக்கட்டு. <laughs> ஏக்கா நீங்கள் ஊறுகாய் போட்டு கொண்டு வந்தீங்க, எனக்கும் தரக்கூடாதாக்கா?
ஆமாக்கா, அவளும் கொஞ்சம் கொடுங்க. அவளும் குழந்தை உண்டாயிருக்கல்ல.
ஊறுகாய் போட்டு வச்சிருக்கேம்மா வீட்டில், தாரேன். சரி, முதல்ல இவளுக்கு கொண்டு கொடுப்போமேன்னு வச்சிருக்கேன். ஆனாலும் இவளுக்கு வாய் கொழுப்பு அடங்கலை பாருங்கக்கா. இந்த ஊறுகாயை உடையாம கொண்டு வை. இந்தா, இந்த ஆப்பிளையும் ஃப்ரிட்ஜில் கொண்டு வை. முடிஞ்சா ரெண்டு ஆப்பிள் ஜூஸ் போட்டு கொண்டா. ஆப்பிள் ஜூஸோ மாதுளை ஜூஸோ போட்டு கொண்டு வா போ.
நான் என்ன ஜூஸ் கடையா போட்டிருக்கேன்? கொண்டு வரேன் போரு.
நீ ஏன் போட போற? உன் மாமியார் தானே போட போகுது. கொண்டு கொடுத்து போட்டு எடுத்துட்டு வா எல்லாத்துக்கும் போ. ஏப்பா, ஏம்மா, ஏ நெட்டவள்ளி, இந்த கொஞ்சம் தண்ணி கொண்டாம்மா. ஏ உமா, ஏன் என்னாச்சு? ஏம்மா, ஏன் என்னாச்சு? தண்ணி எடுத்துட்டு வா. ஓ, சந்திரா.
ஏன்க்கா, என்னாச்சு? ஏன் இப்படி பதறி ஓடி வர்றீங்க?
இந்தாங்கக்கா, இந்த தண்ணியை குடிங்க முதல்ல. அப்பா, என்னாச்சுக்கா? என்ன சொல்லுங்க. அதை ஏன் கேட்கீங்கக்கா, நான் அப்போதே ரெடியாகி வெளியே பூட்டிட்டு இருந்துக்கேன். பார்த்தா அந்த கிழவி வந்துட்டு.
கிழவியா? அது யாருக்கா?
அதான் என் மாமியாரை தாம்மா சொல்லுங்க. ஏன் அன்னைக்கு தான் போய் ஒரு வாரம் தான் ஆச்சு. அந்த மூத்த மகன் இருக்கானே திருப்பூரில், அங்கே போனாங்க. சரி இருக்கலாம்லாமா ஒரு மாதம். அன்னைக்கு வீரவசனமாக என்கிட்ட பேசிட்டு போச்சு பார்த்துக்கோ. இருக்கிறது விட்டுக்கிட்டு இன்னைக்கு வந்துட்டே. வந்தது இல்லாமல் என்கிட்ட சண்டைக்கு நிற்கிமா, சோத்த வை கறியை வைன்னு.
அதானே, நம்ம இன்னைக்கு சோறு பொங்கணும்.
நீ சும்மா இரி நெட்டவள்ளி. ஆமாம், சோறு கறி வைக்காம தான் அங்கே இருக்கோம். என்னது, ஓ மாமியாரா? அதுக்கடையிலையம்மா வந்துட்டா பொம்பளை. இருக்க வேண்டியதானே, அதுவும் மகன் வீடு தானே. இன்னும் சும்மா நொய் நொயின்னு வருமே, நீ வெளியே வர முடியாத, ஒரே இப்போ புலம்பிக்கிட்டே கிடக்கமாமா எந்த நேரமும். ஆமாக்கா, என்ன செய்ய, பெரிய தலைவலியாக போச்சு. அதை சமாளித்து சோறை வை கறியை வைன்னு, சோறும் இல்லை கறியும் இல்லை. லாஸ்ட்டு கொஞ்சம் உளுந்தங்கஞ்சி போல் வச்சு கொடுத்து சாப்பிட வச்சுக்கிட்டு ஓடி வாரேன்.
சரி வாங்கக்கா, இங்கே வந்து இருங்க. வெளியனே பேசிட்டு இருக்கீங்களே, வாங்க உள்ள வாங்க உட்காருங்க.
இந்த நெட்டவள்ளி, செவ்வாழை பழம் தோப்பில் வெட்டினது, டெய்லி சாப்பிடு, நல்லா உடம்புக்கு நல்லது பார்த்துக்கோ, ரத்தம் ஊறும். நல்லா சாப்பிட்டுட்டு தெம்பாக இருக்கணும்னா.
சரிங்கக்கா, சும்மா வர வேண்டியதானக்கா எல்லாரும்? ஏன் ஆளுக்கு ஒன்று சுமந்துட்டு வந்திருக்கீங்க? நம்ம வீடு தானே, எப்பவும் வர மாதிரி வர வேண்டியதானே.
எப்பவும் சும்மா அப்படியே வருவோம். இப்போ அப்படியா? நீ குழந்தை உண்டாயிருக்க, உனக்கு ஏதாவது வாங்கி தரண்டாமாம்மா? ஆமாம், நான் வரையில சொத்துன்னு ஏதோ சொல்லிட்டு இருந்தியே, சொத்து வாங்கியிருக்கேன்னு ஏதோ.
தூங்கி சந்திரா அதுலேதாம்மா நிக்கா, சொத்து சொத்துன்னு. சொத்து வாங்கல பத்து வாங்கல. நான் வந்து என்ன சொன்னோம்னா, நான் சொத்து சொத்தை சேர்க்கல, நான் பெரிய சேர்த்த சொத்தே உங்கள் எல்லா உங்களை மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் தான்னு சொன்னேன். எப்பா வந்த நேரத்துலேருந்து சொத்து சொத்துன்னு நிக்காப்பா.